அனைவருக்கும் வணக்கம். நான் Karuppan Kottai கணேஷ் பேசுகிறேன். நம்ம வந்து விற்பனை பதிவுகள், மாடு விற்பனை பதிவுகள், வளர்ப்பு முறை எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம மண்புழு உரம் இதோட வேலைகளை ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இதில் வந்து நம்ம நபார்டு பேங்க் கிராமத்தில் வந்து உரம் தயாரிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டோட உதவி ஓட சேர்ந்து நம்ம ஒரு மண்புழு உரத்தொட்டி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம இடத்துலையே. இது வந்து உள்ளார க்ளீன் பண்ணிவிட்டு மண்புழு உரம் முறைப்படி எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ண போகிறோம். இதில் உள்ள குப்பை எல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து மாடு வளர்ப்பில் வளர்ப்பு முறை, விற்பனை, அதுக்கப்புறம் நம்ம மதிப்பு கூட்டல் அந்த இதில் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம இடமும் வந்து கொஞ்சம் ஈழக்களி, கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் மரங்களாக இருக்குது. இது வந்து ஒரு சந்தனக்காடு மாதிரி சந்தன மரங்களும் வேப்ப மரங்களும் இருக்குது. உங்களுக்கு சந்தன மரன்றது ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆனால் தான் உங்களுக்கு அந்த இதுக்கு வரும். இது பூரா நம்ம ஈழக்களி தரதுனால வளர்ந்து வளராமல் ஒரு இதில் இருக்குது, வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக இதுவே ஒரு சந்தன மரம் தான். அதான் நம்மளோட மண் வளத்தை பெருக்கிறக்காண்டி நம்ம வந்து இது மண்புழு உரம், இந்த உரம் மாட்டு சாணமே இதுக்கு போதுமானதாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இடத்து கொட்டத்துக்கு பின்னாடி போட்டிருந்தோம். ரெண்டு ஈல்டு எடுத்துட்டோம். கோஎஃப்எஸ் ரெண்டாக ஒரு மூணு ஈல்டுக்கு மேலே வந்துருச்சு. மூணு நாலாவது ஈல்டு வந்து இப்போ பார்த்திங்கன்னா வந்துருச்சு. எந்த உரமுமே போடலை, ஒன்லி சாணம் தான் பரப்பி விட்டு பரப்பி விட்டு கொத்தி விட்டு இப்போ மூணாவது ஈல்டு அந்த அஞ்சு சென்டில் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சாணத்துக்கு வந்து அந்தளவுக்கு பவராக இருக்குது. எந்த உரமுமே போடலை, ஒன்லி சாணம் தான். நம்ம இந்த பக்கமும் அப்படி தான் ஒரு ஆறு ஏழு எண்பது சென்ட்டு ஒரு ஏக்கர் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணோம். அதுலேயும் நம்ம மாட்டு சாணம் மட்டும்தான் போட்டோம், வேறு எந்த உரமும் போடலை. வராமல் இருந்தது. அப்புறம் எப்படியோ வந்து ஆடி மாதம் தாண்டி மழை பெஞ்சு மாதிரி வந்திருக்கு. இதில் என்னென்னா நம்ம குட்டை நேப்பியர் வரலை, குட்டை நேப்பியர் சுத்தமாக வரலை. கோஎஃப்எஸ்ஸு வந்து உங்களுக்கு நல்லா வந்திருக்கு. இதே நம்ம அறுத்துட்டோம். அறுத்து நம்ம மாடுக்கு போட ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு மூ ரெண்டு கட்டிங் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு கட்டிங் ஆகிருக்கு. கட்டிங் ஆகி அறுக்க முடியாததெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து நிற்கிது. மேய்ச்சலுக்கே அனுப்ப தேவையில்லைன்ற அளவுக்கு நம்மகிட்ட இப்போ விற்பனை பதிவு மட்டும்தான் போடுறோம். மாடு வர போக இருக்கிறதுனால இந்த வச்சுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இப்போதைக்கு ஒரு அஞ்சு மாடு வரைக்கும் இதே போதும். இந்த குட்டை நேப்பியர் பாருங்கள், ஆங்காங்கே வந்திருக்கு கொஞ்சம் கொஞ்சம். ஒரு இரநூறு கரணை வரைக்கும் இருக்குது, களையோடு இருக்குது. நம்ம க கவர்மெண்ட்லேருந்து சில விதைகள் கொடுத்தாங்க, அதையும் சேர்த்து கலந்து தூவணும். எல்லாம் கலந்து முளைச்சிருக்கு. இதான் சோள நாற்று கட்டிங் போக அந்த பக்கம் பாருங்கள், நல்லா உயரமாக வந்துருச்சு. ஓஎஃப்எஸ்ஸு எந்த உரமும் போடாமல் நம்ம மாட்டு சாணத்துக்கு முதல் காய்கிற மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் என்ன எப்படியோ வந்து இந்த மழை தண்ணிக்கு வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா உங்களுக்கு தண்ணி மழையோடு சேர்ந்து தண்ணியும் விட்ருக்கோம் நம்ம. நல்லா வந்து வந்திருக்கு கோயபஸ்ஸு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக. இது பூரா தரிசாக இருந்துச்சு. நம்ம மாடு நாட்டு மாடு அதை போட்டு ஒன்லி உரம் மட்டுமே போட்டு இப்போ இந்த கோயபஸ்ஸு வளர்த்துருக்கோம். கிட்ட இருக்கதை ஓரளவு அறுத்துட்டோம். உயரம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ அந்த மண்புழு உரமும் தயார். அப்படி இருக்கப்போ அடுத்தடுத்து விவசாயத்துக்கும் இடத்த பயன்படுத்துகிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கோம். மாடுகளை வந்து இப்போ மழை பெஞ்சு இருந்ததுனால நம்ம மேய்ச்சலுக்கு அனுப்பியாச்சு. அந்த பக்கம் போய் பார்ப்போம் பாருங்க. அவங்கள பார்த்தா ஓடுவாங்க, பார்த்து தான் போகணும். இது வந்து நம்ம ரொம்ப புதராக இருக்கிறதுனால பாருங்க, ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மீஸு நம்ம ராக்கி பாய் மண்ணை குத்தி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பாரு, பூரா குத்தி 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 விளாண்டுருக்க போல தெரியுது. நல்லா ஜாலியா வாடா இங்கே. ஓடுறாங்க, வாடா இங்கே. பாருங்க, தலையெல்லாம் போட்டு குத்தி குத்தி நல்லா விளாண்ட விளாட்டை பண்ணியிருக்காங்க. நான் வந்து ராக்கி பாய் நல்ல குணமானவன். நல்லா வந்து விற்பனைக்கு போட்டிருந்தோம். இதை வாங்குறதுக்கு யாருக்கும் வந்து லக்கு இல்லை. இனிமேட்டு இதை இந்த மா காளையை கொடுக்குறதா ஐடியாவே இல்லை. அந்த அளவுக்கு நம்மகிட்ட பழகிட்டேன். இதோட அருமை தெரியலை. நம்ம வந்து நான் முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விலை சொல்லி கல்லல் வரைக்கும் அனுப்பிச்சி விட்டேன். இருந்தாலும் இதோட அருமை தெரியலை மக்களுக்கு. இது வந்து நம்மகிட்ட ரொம்ப இந்த வயசு காளையை வந்து பாய்ச்சல் இல்லாமல் நம்மகிட்ட பழகிறது ரொம்ப அபூர்வம். இதாவே முனிச்சு ஒரு செல்ல பிள்ளை. டேய் இங்கே வாடா, இங்கே டேய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. ஓடுறான், பிடிச்சிட்டு போயிடுவோம், ஃப்ரீயாக இருக்கு அப்படின்ட்டு. வாடா இங்கே டேய் வா, உன்னை இப்போ பிடிக்கிறேன் பாரு. மாதிரி மேய்ச்சலில் நம்ம மேய்ச்சலில் விட்றோம், கட்டுத்தரையிலையும் போட்டு வளர்க்குறோம், விற்பனைக்கும் கொடுக்குறோம். கூடாது. இந்த பதிவோட இறுதியில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம நம்ம சென்னையில் ஒருத்தவங்க நம்ம நாட்டு மாடு மேலே விருப்பமாக ரொம்ப விருப்பமாக நாட்டு மாடை கோசாலை மாதிரி அமைச்சு வீடியோலாம் போடுறாங்க. அவங்கள இன்னும் தொடர்பு கொள்ளலை. அவங்க வந்து நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராமை வந்து எப்படி நம்ம நாட்டு சாண பொருள்கள்லேருந்து நம்ம எப்படி வந்து உரப்பொருள்கள் தயாரிக்கலாம், நம்ம வந்து விளக்கு, பஞ்சகவிய விளக்கு, பஞ்சகவியம் நிறைய பை ப்ராடக்ட்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அதுக்குரிய ட்ரைனிங்கும் கொடுக்குறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களோட நம்பரு எல்லாம் நம்ம ஷேர் பண்ணுறோம். அந்த நாட்டு மாடு வளர்த்து அதிலேருந்து பை ப்ராடக்ட்ஸ் வெறும் நீங்கள் வந்து கன்றுக்குட்டி உங்களுக்கு பால் அது மட்டும் போ இல்லாமல் நாட்டு மாடுலேருந்து உங்களுக்கு நிறைய பொருட்கள் வந்து ஒரு ஐஸ்வர்யமான பொருட்கள் நிறைய வந்து கிடைக்கிது. அதை வந்து நம்ம அதை ஒரு வருமானத்துக்காண்டி பார்த்தோம்னா ஒரு ஒரு சம்சாரியாக வந்து இடத்துல இருக்கிறவங்க, நம்ம மாடு வளர்க்குறவங்க அந்த பால் கன்று போகவே நம்ம வந்து நிறைய பொருட்கள் வந்து தயாரித்து இது பண்ணலாம். மாடு வந்து உங்களுக்கு ஒரு தெய்வ கடாட்சமானதுன்றது நம்ம உணரலாம். ஆனால் அவங்களோட நம்பரையோ அது எதுவுமா இருந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் பண்ணுறாங்க, கண்டக்ட் பண்ணுறாங்களா சென்னையில். அவங்களோட சேனல் நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். அவங்க சேனல் எதுவும் தெரியல. அவங்க இன்னொரு சேனல், சின்ன சேனல் ஒன்று வச்சுருக்காங்க, ரெண்டு சேனல் நினைக்கிறேன். அவங்க காண்டாக்ட் நம்பர் மட்டும் டிஸ்பிளேயில் பண்ணுறேன். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க, அவங்க சேனலை பார்க்காதவங்க தொடர்பு கொண்டு நேரடியாக பேசி நம்ம அந்த பை ப்ராடக்ட்ஸு எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றத மாடு வளர்ப்பில் அடுத்த நம்ம ஸ்டெப்பு, அடுத்த முயற்சி வந்து அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் மாடு வளர்ப்பு வந்து நம்மளுக்கு அனுகூலத்தம் அனுகூலமாக இருக்கும். நம்ம எதை நோக்கி ஓடணும்னு தெரியாமல் ஒரு சாதாரண ஒரு தற்சார்பு வாழ்க்கையை வாழ்ந்தாலே நம்மளுக்கு போதும். நம்ம வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துடலாம். இப்போ இருக்கிற ஏஐ உலகத்துக்கு வந்துட்டோம் நம்ம, அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம வந்து இயற்கை சார்ந்த வாழ்க்கையை அமைச்சிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து நல்லது. இயற்கையை மீறி போகிற எதுவுமே நம்மளுக்கு வந்து நன்மையை வந்து தராது. அதனால் இயற்கையை சார்ந்த வாழ்க்கை முறையை நம்மளோட சந்ததியினர் அமைச்சிக்கிற மாதிரி நம்மளால் முடியலை. நம்ம வந்து நான் நம்மளுக்கெல்லாம் ஐம்பது வயசு ஆக போகுது. நம்மளோட ஜென்ரேஷனுக்கும் அதை புகுத்த முடியலை. நம்மளால் அதுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க வைக்கிறவங்க அதில் ஆர்வம் இருக்கிறவங்கள ப்ரொமோட் பண்ணுவோம், நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு மாறுவோம்னு சொல்லி தான் இந்த மாடு வளர்ப்பு முயற்சி எடுத்து இந்த மாடு வளர்ப்பு நிறையா பேர் கால் பண்ணுறாங்க. எல்லாருக்காலையும் இந்த நம்மளோட வியாபாரத்தை பிஸ்னஸோட மேனேஜ்மெண்ட்டோடு சேர்த்து வந்து பார்க்குறது சிரமமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கால் அட்டன் பண்ணி நம்ம பேசுகிறோம். மாடு வளர்ப்பு, இந்த குட்டை மாடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தருங்க வீட்டு வீட்டுக்கு ஒரு வந்து பசு வந்து கண்டிப்பாக வளர்க்கணுன்றத கோரிக்கையை வச்சு நான் வந்து வீடியோவை முடிச்சுக்கிறேன். எல்லோரும் வந்து ஒவ்வொரு மாடு வந்து வாங்கி வளங்க. நன்றி. வந்து அடுத்த விற்பனை பதிவுக்கு தயார் பண்ணணும். நல்ல மேய்ச்சலில் இருக்கிற ஏழு மாத சினை நிறைவு அதான் தெரியும். ஒரு குட்டை பசு, செந்தாரை குட்டை பசு, ஏழு மாத சினை நிறைவுள்ள நல்ல ஒரு சுழி சுத்தமாக நல்ல குணமாக பாருங்க. ஓட்டல் பாய்ச்சல்லாம் இல்லை. நம்ம பக்கத்தில் வந்தாலும் அது பாட்டு நிற்கும். நம்ம வந்து தடவி கொடுக்கலாம். ஓகேவா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் முட்டல் அது எதுவும் இல்லை. நம்ம இடுப்பு உயரம் இருக்குது மாடு. பேக்கி வா. பார்த்தீங்கன்னா தெரியும், புதையிறது பாய்கிறது முட்டுறது எதுவும் இல்லை.
சாரி, உங்களுக்கு ஒரு சுழி சுத்தமான நல்ல குணமான ஒரு குட்டை வர்க்க பசு. தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு வித்தியாசமாக மேய்ச்சல்லே எடுப்போம்னு நினச்சேன், அது எந்த எடுத்திருக்கோம். மாடு வந்து ஒரு மூன்றரை அடி உயரம் இருக்கும். நல்ல ஒரு நாட்டு பசு இருக்குது. ரெண்டாவது ஈத்து. இன்னும் பல் பார்க்கல, நாலு பல்லோ ஆறு பல்லோ சொல்லியிருந்தாங்க. சொல்கிறத நம்ம நம்பிக்கையானால்னா நம்ம எதுவும் கேட்கல. ரெண்டாவது ஈத்து சினையாக இருக்குது. நம்ம பல் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு நேராக விவரம் சொல்கிறேன். இதான் பசு, செந்தாரை பசு. கண்முடி வெள்ளையாக இருக்கும். இதுக்கு வால் நுனி எல்லாமே வந்து ஒரு பிங்க்கு கலரில் இருக்கும். மாடு வந்து ஒரு நல்ல ஒரு குணமான மாடு. நம்ம வீட்டு வளர்ப்புக்கு வச்சுக்கலாம் தாராளமாக. இது வந்து ஒன்றரை ஒன்று எதிர்பார்க்கலாம், ஒவ்வொரு லிட்ரு எதிர்பார்க்கலாம். கன்றுக்கு போக நல்லா வளர்ப்பு பண்ணோம்னா தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.